வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன கான்செப்ட் பார்க்க போகிறோம். சரியான ஒரு விஷயம். சிறு சிறு பசங்ககிட்ட ஏதோ ஒன்று கற்றுக்க முடியுமா? சிறு சிறு பசங்ககிட்ட ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்க முடியுமா? சிறு சிறு பசங்ககிட்ட ஏதோ ஒன்று அழகாக பேச முடியுமா? பாசமாக பேச முடியுமானா பேசலாம். நம்ம பேசுகிறத பொறுத்து. ஒரு சிலர் இந்த அங்கிள் கிண்டல் பண்ணுறாரு, இந்த அண்ணன் கிண்டல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்கூடாது. ஜாலியாக பேசலாம், புண்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது. அறிவாக பேசணும், அழகாக பேசணும், பொறுப்பாக பேசணும், ஜாலியாக பேசணும், கிண்டலாக பேசணும். எப்பொழுதும் ஏளனமாகவும் புண்படுத்துகிற மாதிரி எந்த பசங்களையும் பேசாதீங்க. நீங்கள் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு போகலாம். பாசம் என்ற பெயரில் மிரட்டலாம், தப்பு கிடையாது. அவன் தவறு செஞ்சால் தப்பு மிரட்டலாம். நானே மிரட்டுவேன் நிறைய பேர்த்த, சின்ன பசங்களை. என்னென்னா, இப்போ கிரிக்கெட் விளையாடுற ரெகுலராக கிரிக்கெட் விளையாடுற பசங்க, இந்த ஓட்டப்பந்தயம் ஓடுற பசங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்லுவேன், ரெகுலராகவே நம்ம சொல்லக்கூடிய ஆள் தான், பயிற்சி செய்யுங்கடா அப்படின்னு சொல்கிறது. படிப்பு படித்த பிறகு நேரம் கிடைக்கும்போது பயிற்சி செய்யணும். போய் குண்டு விளையாடுறதும் பில்லிந்தாண்டு விளையாடுறதும் பண்ணால் கடுப்பாவேன். அப்புறம் மேட்ச் இல்லையா அப்படி இப்படின்னு கேட்பானுங்க. அதெல்லாம் ஆகாது. சின்ன பசங்கன்னா சின்ன பசங்க தான். ஒரு 1வதுலேருந்து ஒரு 8வது 10வது படிக்கிற பசங்களே, 12வதுன்னு கூட வச்சுக்கலாம், கல்லூரி போகிறதுக்கு முன்னாடி. இவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, தினந்தோறும் சொல்லுவேன். கேட்டால் கேட்கட்டு, கேட்காட்டி போகட்டு. சொல்கிறது நம்மளோட கடமை இல்லை. அதனால் நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த டைமில் இவர் மிரட்டுவாரா இது அப்படின்னாலும் கூட தேவைப்படுறதுக்கு மிரட்ட, சும்மா இல்லை, அடிக்கடி மிரட்ட மாட்டேன். அந்த வேலையெல்லாம் நமக்கு கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, நம்ம பில்லிந்தாண்டு விளையாண்டு குண்டு விளையாண்டா கோவம் வரும். அப்போ பேச திட்டுறது எல்லாம் பண்ணுறத மிரட்டுறது, அடிக்கவெல்லாம் போக மாட்டேன். மிரட்டுறது நல்லது, மிரட்டுறது தப்பு கிடையாது. இந்த மாதிரி சொன்னால் பிரச்சனை கிடையாது. நீ ஒன்றுக்குமே ஆக மாட்டேன், நீ எதுக்குமே ஆக மாட்டேன், நீ நல்லாவே விளையாடல, நீ என்னத்தடா விளையாடுற அப்படின்னு சின்ன பசங்களை முதற்கொண்டு யாரையுமே சொல்லக்கூடாது. எல்லாம் மோட்டிவேஷன். அவனுக்கு ஒரு பாணியில் பவுலிங் போனால் பவுலிங் போடு, பேட்டிங் பண்ணால் பேட்டிங் பண்ணு, இந்த மாதிரி பால் வீசுன்னு இந்த மாதிரி பால் வீசு, ட்ரைனிங் பண்ணு. ஒரு நாளைக்கு நானே பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கே 30 ஓவர் கிரிக்கெட் விளையாடும் போது ஒரு நாளைக்கு ஒரு 7 ஓவர் அவனுங்களே போடுவானுங்க. 3வது 4வது படிக்கிற பசங்களே, 3வது 4வது 5வது 6வது படிக்கிற பசங்களுக்கு 30 ஓவர் கிரிக்கெட் வைப்பேன். சும்மா ட்ரைனிங் தான். அவனுங்க அதில் நிறைய கற்றுக்குவானுங்க. 2 ஓவர் 4 வரும்போது அடிச்சாடுற பசங்க 30 ஓவருங்கும்போது கொஞ்சம் பொறுமையாக விளையாடுறானுங்க பசங்க. சின்ன பசங்கள்லாம் பொறுமையாக விளையாடுறானுங்க. அந்த பொறுமையெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டுருக்குறேன்.
பசங்கனாவே அடி பிசுறு எடுப்பான்னு தானே சொல்லுவாங்க. அந்த உங்களுக்கு அந்த டைமு பயிற்சி கிரிக்கெட் மாறையுமே சில விஷயங்களுமே அழகாக சொல்லிக் கொடுக்கும்போது கேட்பாங்க. பொறுப்பு இல்லையெல்லாம் இல்லை, வயசானவங்க தான் பொறுப்பு, சின்ன பசங்க பொறுப்பு இல்லைங்கிறதெல்லாம் கிடையாது. அது அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு கேமை கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து கூட விளையாடுவாங்க. கிரிக்கெட் பிடிச்சிருக்குன்னா வெயிலும் கூட பார்க்க மாட்டாங்க, எதையும் பார்க்க மாட்டாங்க. அங்கேயே நின்று அந்த வெயிலையே மண்டை புழக்கிற வெயிலையே விளையாண்டுருப்பாங்க. நம்ம விளையாட முடியாது. ஒரு விருப்பம்தான். அந்த விருப்பத்து மேலே பாசம் கொண்டு வெற்றி கொண்டும் விடாமுயற்சியாக இருக்கிற பட்சத்தில் அவங்க அது ஒரு பெருசாக ஒரு ஹேபிட்டாக இருக்குது. அங்கே நின்று நான் பார்க்கணும் பார்க்கணும் புரியணும். என்னடா மண்டை காயறதில் ஆடுறானுங்க ஒன்றும் ஆகாதாங்கிறதில்ல. அப்பப்போ தண்ணி வச்சு குடிச்சிட்டு அவனுங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டே இருப்பானுங்க. ஏன்னா சின்ன வயசு, ஒன்றும் ஆகாது. நம்மளுக்கு இது ஒரு பிரச்சனை, கரெக்டுங்களா? அவங்க சின்ன பசங்களை பார்த்துட்டு என்ன ஓடுற என்ன ஆடுற கருப்பாயிர சேவப்பாயிர வாடா இங்கே அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஏளனமாக பண்ணக்கூடாது. எப்படி விளையாண்டாலும் நீங்கள் எங்கடா ஜெயிக்க போகிறீங்க, இப்போவே இப்படி விளையாடுங்க, அந்த மாதிரி பேசக்கூடாது. முடிஞ்சால் உங்களோட விஷயம் சொல்லிக் கொடுங்க, தப்பு கிடையாது. அவன் எப்படி விளையாண்டாலும் சரி, நீங்கள் கோவப்படுங்க, தப்பு கிடையாது. அவன் பயிற்சி செய்யலைன்னா கோவப்படுங்க, மற்ற போதில் கோவப்படாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லிக் கொடுங்க, தெரியலனா விட்ருங்க. ஏளனமாக பேசாதீங்க யாரையுமே. சின்ன பசங்க மோக்கண்டு குண்டாக்குறான்னா அவனை கிண்டல் பண்ண வேண்டாம். நேற்று கூட பார்த்தீங்கன்னா நான் பொள்ளாச்சி சைடு போனேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பையன் பார்த்தீங்கன்னா நல்லா குண்டாக தான் இருப்பான். குண்டாக இருப்பான், ஒரு பார்க்குறக்கு 10வது படிக்கிற மாதிரி இருந்தான். நான் போயிட்டு தம்பி அப்படின்னு தோளில் தட்டினேன். அவன் என்னை பார்த்து முறைச்சான். தம்பி எத்தனை 10வது தானே? இல்லை 7th அப்படின்னா, 7வதுண்ணா. என்னடா அப்படின்ட்டு பார்த்தா அப்புறம் நான் சொன்னேன், தம்பி தப்பாக எடுத்துக்காதடா, நீ வந்து தம்பி அப்படின்னேன். தம்பி சின்ன பையன், சரி தம்பின்னா எனக்கு தம்பி இல்லை, சின்ன பையன், ஒரு மகன் மாதிரி, சரியா? அந்த பாசத்தில் தான் தம்பின்னு தோளை தட்டினேன் அப்படின்னேன். உன்னோட உருவத்தெல்லாம் பார்த்து தட்டல அப்படின்னேன். அவன் சொல்கிறான், இல்லைங்கண்ணா நிறைய பேர் வந்து கிண்டல் பேசுவாங்க அதனால தான் அப்படின்னா. அப்புறம் நல்லா பேசிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா போகும்போது, அண்ணா பாய்ங்கண்ணா, நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, ஒரு விஷயம் சொல்கிறீங்க, அது கருத்து அழகாக எனக்கு தெளிவாக சொல்கிறீங்க அப்படிங்கிறான். பார்த்துக்கோங்க, நம்ம சொல்கிற கேலி பண்ணுறதுங்கிறத விட கிண்டலாக பேசினாலும் ஜாலியாக பேசினாலும் சின்ராசு, நான் சின்ராசு தான் கூப்பிட்டவனே, அந்த பையன் பேர் இல்லை, ஏய் சின்ராசு கடையில் ஆள் இல்லையாடா அப்படின்னேன். அப்படின்னா விட்டுற தோல் தட்டும் போது அது என்னடா நம்மளை தட்டுறாங்க அப்படிங்கிற சின்ன பசங்களுக்கெல்லாம் ஒரு இது இருக்குது. கொஞ்சம் உடம்பு இருக்கிற பசங்க கிண்டலாக பேசுவாங்களா, கேலியாக பேசுவாங்களா அப்படிங்கிற கண்டென்ட்டில் இருப்பாங்க. நம்ம அப்படியே கூல் பேசிடுறது. கூலாக பேசும்போது போயிட்டு வரேன்னா சொல்லிட்டு போகிறாங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம நடந்துக்கிறோம் சின்ன பசங்கிட்ட. இங்கேன்னு இல்லை, எங்கே போனாலும் நம்மளுக்குன்னு ஒரு சின்ன பட்டாளம் எல்லா ஊர்லேயுமே இருக்குது. ஜாலியாக பேசணும் சின்ன பசங்களோட, சின்னத்தனமாக பேசுறவங்க விட சின்ன பசங்க கூட விளையாடுங்க, தப்பு கிடையாது. அவங்களோட ஆக்டிவிட்டி அவங்களோட விஷயம் மாதிரியெல்லாம் நம்மளால் பண்ண முடியாது. சுற்றி போட்டாலும் கூட நம்மளுக்கெல்லாம் வராது. சின்ன பசங்க ஆக்டிவிட்டி எல்லாம் வருமா? சான்ஸே இல்லை.
ஏன்னா அவங்க கூட போய் விளையாடும் போது மற்றவங்க நம்மளை ஒரு மாற பார்ப்பாங்க. சின்ன பையன் கூட விளையாடுறான், சின்ன பையன் கூட சுற்றுறான், சின்ன பையன் கூட ஆடுறான். உங்களுக்கு ஆக்டிவாக உடம்பு அந்தளவுக்கு இருக்குது, அவனுக்கு கூட ஓடுற அளவுக்கு உடம்பு இருக்குதுன்னா நல்லது, உங்களுக்குள்ள நல்லது, மற்றவங்களுக்கு அது கெட்டது. மற்றவங்களுக்கு வேண்டி வாழாதீங்க, உங்களுக்கு வேண்டி வாழுங்க. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கிடச்சிதுன்னு டைம் கிடச்சிதுன்னா சின்ன பசங்க கூட விளையாடுங்க, சின்ன பசங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன பேசுகிறான்னு கேளுங்க, என்னென்ன சொல்கிறான்னு கேளுங்க. நிறைய கற்றுக்கலாம், நிறைய தெரிஞ்சுக்கலாம். கல்லூரி படிக்கிற பசங்களே, உங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பே பார்த்தீங்கன்னா, ஒரு நீங்கள் 50 வயசு இருந்தேன்னா 50 வயசுலேருந்து கீழே இறங்க, 49, 48, 47 அப்படியே ஒரு வயசு வரைக்கும் அவங்க தான் உங்களுக்கு ஊக்குவிப்பு. நம்மளாம் ஒரு அளவுக்கு தான் இருப்போம். அவங்கெல்லாம் என்னென்னமோ பண்ணுவானுங்க பசங்க, சின்ன பசங்களை நிறைய டேலண்ட்டு. நம்மளை விட ஒரு வயசு கம்மியாக இருந்தாலும் சின்ன பையன் தான் நம்மளுக்கு. 40 வயசுனா எனக்கு 39 வயசு ப்ளஸ் பசங்க சின்ன பசங்க. 39, 38, 37, 36 ஒரு பொறுப்பாக பேசுறது முதற்கொண்டு, ஒரு பொறுப்பாக நடந்துக்கிறது முதற்கொண்டு, ஒரு பொறுப்பாக சொல்கிறது முதற்கொண்டு எல்லாமே ஒரு இன்ஸ்பிரேஷனை தான், ஒரு அறிவுரை தான், ஒரு அறிவு களஞ்சியம் தான். தவறு கிடையாது. நம்மளை விட வயசு அதிகமாகிறவங்களை பார்க்காதீங்க. அவங்க ஏதோ ஒரு கருத்து சொன்னால் கேட்டுக்குங்க, தப்பு கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஊக்கம் கொடுக்கறது வந்து உங்களை விட சின்ன பசங்க தான். என்னென்ன பண்ணுறாங்க கல்லூரி படிக்கிறவங்க, இந்த மொபைலை கொடுத்தா எல்லா விஷயம் சொல்கிறாங்க. இந்த சிஸ்டமேட்டிக்னு இந்த சிஸ்டமேட்டிக் இதில் போனால் அது பெட்டராக இருக்குது, அதில் போனால் இது பெட்டராக இருக்குங்கிற சொல்கிறது அந்த பசங்க தான். நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதில்ல, முழிச்சிட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? ஒவ்வொரு விஷயத்தையுமே நோக்கி பார்க்குறத அவங்ககிட்டருந்து நம்ம கற்றுக்கலாம். சரிங்களா? 22 வயசு பையன் திட்டுறான், 23 வயசு பையன் திட்டுறான், 28 வயசு பையன் திட்டுறான், 40 30 வயசு பையன் திட்டுறான்னா அவனுக்கு அவனோட விஷயத்தை எப்படி ஆதங்கப்படுத்தி காட்டுறது தெரியாது, அதனால திட்டுறது. அவங்ககிட்ட நல்லபடியாக பேசுங்க, அவங்க நம்மகிட்ட நல்லா பேசுவாங்க. அவங்ககிட்ட நல்லபடியாக நம்ம பேசுனா நல்லா பேசுவாங்க. தெரியாமல் நம்மளை திட்டலாம், நம்மளை நேரடியாக பார்த்தாங்கன்னா அந்த திட்டுறதே விட்டுருவாங்க. சில விஷயங்கள் நீங்கள் செய்கிறது உங்களை பார்த்தா அமைதியான தனம், நீங்கள் வாய் பேசலாம், வீடியோ பேசலாம், ஆடலாம், குதிக்கலாம். உங்களை நேரில் பார்க்கும்போது நீங்கள் ஒன்றும் பண்ணாமல் அவங்ககிட்ட பேசும்போது ஒரு பண்பாக பணிவாக பேசும்போது இப்படிப்பட்ட ஆளை நாம் மிரட்டிட்டோமே, இப்படிப்பட்ட ஆளை நிறைய பக்கம் சொல்லிட்டோமேன்னு அந்த பசங்க தட்டி தடுமாறி போயிடுவாங்க. எதுக்கு கோவப்பட மாட்டாங்க. அவங்ககிட்ட எகிரும்னா தான் எகிருவாங்க. அவங்ககிட்ட அமைதியாக போகிறதா, இல்லை தம்பி அப்படி இல்லை, என்னண்ணா என்ன அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, என்னோடய வீடியோவை என்ற விஷயத்தை நான் பார்க்குறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. யாராவது பற்றி நான் குத்தம் சொல்கிறேன்னா, யாராவது பற்றி நான் புண்படுற மாதிரி பேசுகிறேன்னா முடிஞ்சு போச்சு. என்னோடய வேலையை நான் பார்க்குறேன். அப்படி இல்லைங்க, அங்கே போய் நின்றுட்டு அவங்கள கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுகிறதும், அவங்க லந்துக்கு இது பண்ணுற மாதிரி பேசுகிறதும் நிறைய இருக்குது. போய் நம்ம பெருசாக எல்லாம் பேசணுங்கிறது அவசியம் இல்லை. அவங்கள கிண்டல் பண்ணணுங்கிறதும் கிடையாது. பார்த்து சின்ன பசங்களை பார்த்து நடந்துக்குங்க. எல்லாத்துக்கிட்டையும் பேசலாம். நான் அழகாக சின்ன பசங்களோட பேசுவேன்.
எல்லாம் தம்பி அப்படின்னு கூப்பிட தப்பு கிடையாது. 40 வயசாக இருக்கிறவங்க தம்பின்னு கூப்பிட, தம்பின்னு கூப்பிட்டா பாசமாக தான் பார்ப்பாங்க, சரிங்களா? நம்ம அண்ணான்னு கூப்பிட்டா அதை விட பாசமாக தான் பார்ப்பாங்க. தம்பின்னு கூப்பிட்னா தம்பி, அண்ணான்னு கூப்பிட்னா அண்ணான்னு கூப்பிடுங்க, தப்பு கிடையாது, சரிங்களா? தாத்தான்னு கூப்பிடலாமான்னா வயசானவங்க தாத்தான்னு ஒரு சில சண்டைக்கு வந்துடுவாங்க, அது பார்த்துக்குங்க. சின்ன பசங்களோட கான்செப்ட் தான். நிறையா அறிவு மிகுதிகள் சின்ன பசங்கள்கிட்ட இருக்குது, கற்றுக்கலாம், எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சின்ன பையனை சொன்னால் கேட்கணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க, கேட்கலாம், நிறைய இருக்குது, சரிங்களா? நம்ம பெரியாள் சொல்லி கேட்காட்டி பரவாயில்ல, சின்ன பசங்க சொன்னால் பார்த்தா பேசுனா மதிங்க, பேசுங்க, கிண்டல் பண்ணாதீங்க, கேலி பண்ணாதீங்க. நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நன்றி.